வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் பிரதான சாலை அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் இன்று குரு பெயர்ச்சி விழா நடைபெற்றது. இதில் கோயில் நிர்வாகத்தின் சார்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்களை கோயில் நிர்வாகத்தின் சார்பாக சிறப்பு அழைப்பாளராக அழைத்து அவர்களுக்கு சிறப்பு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து எஸ் எம் சுகுமார் அவர்கள் சுவாமி தரிசனம் செய்து குழந்தைகள் சிறப்பாக நடனம் ஆடியதை கண்டுகளித்து குழந்தைகளை பாராட்டினார். இதில் வாலாஜா நகர செயலாளர் மோகன் அவர்கள், முன்னாள் நகரமன்ற தலைவர் டபிள்யூ எஸ் வேதகிரி அவர்கள், சொரையூர் திமிரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் சொரையூர் குமார் அவர்கள், வாலாஜா நகரமன்ற உறுப்பினர் திரு டபிள்யூ ஜி முரளி அவர்கள் மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த வாலாஜா பிற அணி பொறுப்பாளர்கள், அதிமுக தொண்டர்கள் என இதில் கலந்து கொண்டு இந்த சுவாமி தரிசனம் செய்து பின்பு சிறப்பான முறையில் பரதநாட்டியம் ஆடிய குழந்தைகளை சிறப்பாக கௌரவிக்கப்பட்டு அவர்களோடு புகைப்படமும் எடுத்துக்கொள்ள கொண்டார்கள். செய்திக்காக வாலாஜாபேட்டையில் உள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்திலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.